இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன்று வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து பார்ட் டூங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கத்தை வந்து ஆதி வந்து வெளுத்து வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சாரதா வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்து ஒரு பூஜை பண்ணுறாங்க, அதுக்கு வந்து சாரதா வந்து வர்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து வெளியில் வந்து அழகர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த சங்கர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ வந்து அவர் சொல்லலை. அதுக்கு வந்துக்கிட்டு சரி விடுங்க, அவனா சொல்கிறப்ப சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அந்த சீனை முடிச்சுட்டு அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆதி பாரதி கிட்ட போய் நம்ம லட்சுமியும் பாட்டியும் போய் முறையிடுறாங்க. என்னென்ன என்ன ஆச்சுன்னே தெரியலை, போய் வந்து சங்கரை பார்த்துட்டு வந்தான், பார்த்துட்டு வந்ததுலேருந்து அழுக ஆரம்பிச்சிட்டான், என்ன ஏதுன்னு யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆதி வந்து கோவப்படுறாங்க, என்னங்க நீங்கள், அவன் தான் தனியாக போனான்னா நீங்கள் எதுக்கு விட்டீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா, நானும் வந்து அவன் கூட போயிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை திடீர்னு ஃபோன் வந்துச்சு, வேகமாக கிளம்பிட்டான், ஃபோன் வந்த உடனேயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல இருந்து டக்குன்னு வந்து கதவை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த வடிவேல் வந்து ஒரு காமெடியில் வருவார்ல, அது மாதிரி வந்து சரக்கை போட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து நம்ம அழகரை வந்து தாங்கி பிடிக்காங்க. அவரால் வந்து ஒழுங்காக நடக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து போதை போட்டு வந்திருக்காரு. பார்த்தீங்களா நீங்கள் பார்த்தீங்களா இப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருங்க விசாரிப்போம் விசாரிப்போம்னு சொல்லிட்டு, டேய் என்னடா இப்போ பகல்லே குடிக்க ஆரம்பிச்சிட்டு உனக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்கிட்ட கூட நீ சொல்ல மாட்டேயாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ள இந்த விஷயத்தை வந்து கேட்காத, இந்த விஷயத்தை சொன்னால் பல பிரச்சனை வரும், அதனால தான் நான் வந்து சொல்ல மாட்டேங்கிறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மச்சான், நான்கிட்டையும் நானும் வந்து உன் மாமனாரை பற்றி சில உண்மையை வந்து மறைக்கிறதா நல்லதுன்னு சொல்லி மறைச்சி வச்சுருக்கேன், அது மாதிரி கூட இதுவும் ஒரு உண்மையாக இருக்கலாம், அதனால் வந்து உன்னை புரிஞ்சுக்கிறேன், நானும் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நீங்கள் போங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பாட்டியையும் லட்சுமியும் ஆதி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. டேய் மச்சான் நாளைக்கு உனக்கு கடையிலலாம் நிறைய வேலை இருக்குடா, போய் நீ வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இந்த நிலைமையில இருக்க உன்னை விட்டுட்டு எங்கடா போக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் நல்லா தான் இருக்கேன் மச்சான், இனிமேல் குடிக்க மாட்டேன் சரியா, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா போதை இறங்கின உடனேயும் அழகர் வந்து மறுபடியும் அந்த தர்மலிங்கத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு வீட்டு திண்ணையில் வந்து உட்காந்துருக்காங்க. இவர் வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு ஆண்டாள் வந்து விறுவிறுன்னு போய் வீட்டுக்குள்ளே வந்து வயிற்றுல வந்து துணியை வச்சு மூட்டை மாதிரி கட்டிட்டு மாசமாக இருக்கிற மாதிரி வராங்க. ஏய் இங்கே பாருடா உன் பாப்பா வந்து உதைக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி உட்காரு, எதுக்கு இப்போ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ ஒழுங்காக வந்து உன் பாப்பா கிட்ட என்ன ஏதுன்னு கேளு, ஏன் உதைக்கிறேன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவெல்லாம் உதைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா நீ சொல்லு, அப்பா வந்து இன்னைக்கு பகல்லே குடிச்சிட்டு வந்துட்டாரு, இனிமேல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லட்சுமி சாரி ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, இனிமேல் அப்பா குடிக்க மாட்டேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா அம்மா சொல்லி கேட்கல, நான் சொல்லி கேட்கல, உன் பாப்பா சொன்னால் மட்டும் கேட்குறியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாப்பா மேலே அவ்வளோ பாசமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாடி இருக்காதா, என்ன இருந்தாலுமே வந்து அப்பாக்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைனா அவ்வளோ பாசம். அவள் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லா வளரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவள் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் தான் அவங்க கூட இருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து வேறு வீட்டுக்கு போயிடுவ. அதனால் வந்து அங்கே இருக்கிற வரைக்கும் அவளை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அப்பாவும் நினைப்பாங்க. அதனால் வந்து அவள் வந்து மகாராணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா அம்மாவை விட என்னை விட வந்து உனக்கு உன் பிள்ளை தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா வேறு பொண்டாட்டி வேறு, அதை விட மேலே நம்ம பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஜாலியாக அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டா நம்ம இவங்க எல்லாம் பா இன்றைக்கி வந்து இந்த பூஜை பண்ணுறாங்க, தீர்த்த பூஜை பண்ணுறாங்க. நம்ம பாரதிக்கு வந்து அவங்களோட அத்தை இருக்காங்கல்ல சாரதா, அவங்க வந்து இன்றைக்கி வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் கடைசி நாள் பூஜை வந்து பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா பாட்டியும் நம்ம லட்சுமியும் இருக்காங்க. அவங்க தான் சாமி கும்பிட சொல்கிறாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சாரதா அம்மா வந்து வந்தே ஆகணும், அவங்கக்கிட்ட வந்து பல உண்மையை கேட்கணும், நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க, எதனால் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு கேட்கணும் சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ஆதியும் வேண்டுறாரு. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்துடணும், எங்கே இருந்தாலும் இன்றைக்கி அவங்க அம்மாவை கொண்டு வந்து சேர்த்துரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் பார்த்தா தர்மலிங்கம் வந்து கெடுக்கலாமே என்ன பண்ணலாம் சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து என்ன சார் பூஜைக்கு வரலையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்காங்க. நீங்கள் போங்க ஆதி, நான் பின்னாடியே வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் உங்களை வரலையான்னு கேட்கல, ஒழுங்காக வந்து வண்டியில் ஏறி வாங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து மிரட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி மிரட்டுறதை பார்த்தோன்னே தர்மலிங்கம் வந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.